Breaking 2025 Bajaj Pulsar RS200 launch in India. ஒரு 5 நாளைக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் my Pulsar official பேஜில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, RS200 update ஆக போகுதுன்னு சொல்லி. அதுக்கு ஒரு கோட் கொடுத்துருந்தாங்க, if you know you know அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, RS200 update ஆக போகுது அப்படின்னு சொல்லி நம்மளாம் ஈகராக வெயிட் பண்ணிருந்தோம். பயங்கரமான அப்டேட் வரப்போகுது, பயங்கரமான டாமினேஷன் மார்க்கெட்டில் இருக்க போகுது, டிஃப்ரெண்ட்டாக வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். அந்த எதிர்பார்ப்புகளை புது RS200 meet பண்ணியிருக்கா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். லாஸ்ட் இயர் 2024ஓட கடைசி நாளில் எடுத்த ஷூட் தான் RS200 shoot. அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. நாங்கள் எங்களோட எல்லா கருத்தையும் ஷேர் பண்ணியிருந்தோம். புது RS200 இப்படிலாம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னோட எக்ஸ்பெக்டேஷன் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். அதை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவில் என்னோட எக்ஸ்பெக்டேஷனை சொல்லிடுறேன். நான் என்னென்னலாம் எதிர்பார்த்தேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் ஹாலோஜன் ப்ரொஜெக்டர்ஸாக இருந்துச்சு, அதை LED ப்ரொஜெக்டர்ஸாக மாற்றணும்னு எதிர்பார்த்தேன். அண்ட் ஃப்ரண்ட் ஃபோர்க்கை USDயை மாற்றணும்னு எதிர்பார்த்தேன். அண்ட் கிளஸ்டரை TFT கிளஸ்டரை மாற்றணும்னு எதிர்பார்த்தேன். அதில் வந்து ரைட் மோட்ஸ் கொடுக்கணும்னு எதிர்பார்த்தேன். வைப்ரேஷன் கம்மியாகணும் அண்ட் பிளாஸ்டிக் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும்னு எதிர்பார்த்தேன். டிசைன் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணேன். என்னோட எக்ஸ்பெக்டேஷனை வந்து இந்த புது RS200 meet பண்ணியிருக்கா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன என்ன புது RS200 பற்றி இருந்துச்சோ அதெல்லாம் கமெண்ட்ஸில் கொடுங்க. வீடியோ முடியும் போது அதை மீட் பண்ணுச்சா இல்லையான்றதையும் கமெண்ட்ஸை சொல்லிடுங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட் பஜாஜ் அவங்க பைக்கில் எப்பயுமே கொடுக்குறது தான் கிராஃபிக்கல் அப்டேட். கிராஃபிக்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது வந்து அந்த ஸ்போர்ட்டியர் கிராஃபிக்ஸாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த RS200 RS200 வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக், ஒரு ஸ்போர்ட்ஸ் டூரராக இருந்தாலும் it will look like a sports bike. So அதனால ஸ்போர்ட்ஸ் கிராஃபிக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக 3 கலர் ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. 3 கலர் ஸ்கீம் என்னென்ன அப்படின்றத நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அதில் உங்களுக்கு எந்த கலர் ஸ்கீம் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் சேஞ்சஸ் கிராஃபிக்ஸ், ரெண்டாவது கலர் ஸ்கீம், மூணாவது LCD digital cluster கொடுத்துருக்காங்க. நம்மெல்லாம் TFT எதிர்பார்த்தோம். Because KTM பைக்ஸில் 200 ccலே TFT cluster கொண்டு வந்துட்டாங்க, 250ல TFT cluster கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால நம்ம RS200லையும் TFT cluster எதிர்பார்த்தோம். பட் TFT inserts use பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாம். அதில் வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி அண்ட் உங்களுக்கு டர்ன் பை டர்ன் நேவிகேஷன் ஃபீச்சரும் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. ஃபீச்சரிஸ்டிக்காகவும் ரெடி பண்ணியிருக்காங்க. பட் அந்த காக்பிட் வியூ வந்து நம்ம ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. பட் லைவாக எப்படி இருக்குது அப்படின்றத நேராக வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். சுவிச்சஸ் எல்லாமே புதுசு பண்ணியிருக்காங்க. ஏன்னா LCD cluster கொடுத்துருக்காங்க. அந்த கிளஸ்டர் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு புது சுவிச்சஸ் வேணும்னு சொல்லி புது சுவிச்சஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்த்த LED projectors கொடுத்துருக்காங்க. LED projectors முதல் கிடையாது, ஹாலோஜன் ப்ரொஜெக்டர்ஸாக தான் இருந்துச்சு. அதை இப்போ வந்து LED ப்ரொஜெக்டர்ஸாக மாற்றிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். Because on ட்ரெண்டுக்கு அப்டேட் ஆயிருக்காங்கன்னு சொல்லலாம். அண்ட் RS200ல 50% 60% பீப்புளுக்கு பிடிச்ச விஷயம் அந்த டெய்ல் லேம்ப்னு சொல்லலாம். அந்த 40% பீப்புளுக்கு அந்த டெய்ல் லேம்ப் பிடிக்கல. அதை நிறைய பேர் ட்ரோல் பண்ணியிருப்போம். RS200 வந்து நிறைய மீம் பேஜஸில் ட்ரோல் பண்ணதுக்கு ஒன் ஆஃப் the reason வந்து அந்த டெய்ல் லேம்ப். அந்த டெய்ல் லேம்பை வந்து இப்போ RS200ல பஜாஜ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இன்டெகிரேட்டட் டெய்ல் லேம்ப்ஸாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஹிமாலயன் 450ல பார்த்துருப்போம், இண்டிகேட்டர் கம் ஸ்டாப் லேம்ப் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து RS200ல தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. ஃபோட்டோவில் பார்த்து நம்ம ஒரு முடிவுக்கு வரக்கூடாது, அதுதான் என்னோட கருத்து. ஸோ அதனால நம்ம பைக்கை நேராக பார்ப்போம். நேராக பார்க்கும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படின்றத என்னோட இம்ப்ரெஷன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். மேக்ஸிமம் இந்த மந்த் எண்டில் அந்த வீடியோ வந்துடும். அதுக்குள்ளே வெஹிக்கிள் மதுரைக்கு வந்துருச்சுன்னா ஷூட் பண்ணிடுவோம். அண்ட் then 3 ABS modes கொடுத்துருக்காங்க.
Rain, road and off road அப்படின்னு சொல்லி மூணு மோட். இது வந்து NS 400Gயில் இருக்குது. அதே மோட் தான். ஏபிஎஸோட சென்சிட்டிவ்னஸ், அதாவது அதோட எஃபிஷியன்சி ரேஞ்ச் மட்டும் மாறும். RS 200ல ஆல்ரெடி டுவல் சேனல் ஏபிஎஸ் இருக்குது. அந்த டுவல் சேனல் ஏபிஎஸ் வந்து it depends upon the condition, அதாவது சர்ஃபேஸ் தகுந்த மாதிரி அந்த ஏபிஎஸ் வந்து ஒர்க் ஆகும், நீங்கள் மோடை சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா. இது வந்து பழைய ஃபீச்சர் தான். ஆல்ரெடி பஜாஜ் பைக்ஸில் இருக்க ஃபீச்சரை இந்த RS 200ம் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் பைக்னாலே R15 தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். அந்த 150 to 200 சிசியில் அதில் இருக்க டயர் செக்ஷனோட பெரிய டயர்ஸாக வந்து இப்போ புதுசாக RS 200 release பண்ணியிருக்காங்க. இப்போ புது RS 200ல இருக்க டயர்ஸ் வந்து ஃப்ரண்ட்ல 110/70 செக்ஷன் வீல்ஸ். மொதல் பழைய மாடலில் 100/80 செக்ஷன் தான் இருந்துச்சு. அண்ட் ரியரில் வந்து 130/70 தான் இருந்துச்சு. இப்போ புது மாடலில் 140/70 section wheels. R15ல இருக்க ரியர் டயர் செக்ஷன் ரேஞ்சுக்கு RS 200லையும் கொடுத்துட்டாங்க. பட் ஃப்ரண்ட் டயர்ஸ் வந்து R15ஓட பெருசுன்னு சொல்லலாம். அண்ட் அடுத்த அப்டேட், பஜாஜ் பைக்கில் 200 சிசியில் அசிஸ்ட் ஸ்லிப்பர் கிளச் வந்து NS 200ல அங்கே அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணல. பட் நம்ம இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தோம். பட் எஃபோர்ட்லெஸ்ஸாக தான் இருந்துச்சு. பட் இங்கே RS 200ல பஜாஜ் அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அசிஸ்ட் ஸ்லிப்பர் கிளச் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம். Because 200 சிசியில் அது assist slipper clutch matters, because sports bike எஃபோர்ட்லெஸ்ஸான engine பிரேக்கிங்காண்டி assist slipper clutch கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். அண்ட் ஃபைனலான விஷயம் ப்ரைஸ். ப்ரைஸ் எவ்வளோ ஹைக் ஆயிருக்கு அப்படின்னு கேட்கலாம். 10 சேஞ்சஸ் ப்ரைஸோட சேர்த்து அதுக்கு 10,000 ப்ரைஸ் ஹைக் பண்ணியிருக்காங்க. எல்சிடி கிளஸ்டர், டயர்ஸ் பெருசு பண்ணியிருக்காங்க, LED projectors, Bluetooth connectivity, turn by turn navigation, new graphics, new colours, அதுக்கப்புறம் integrated tail lamps and assist slipper clutch கொடுத்துருக்காங்க. இந்த 9 சேஞ்சஸ் ப்ரைஸோட சேர்த்து 10, அதுக்கு 10,000 ப்ரைஸ் ஹைக் பண்ணியிருக்காங்க. இதில் கொடுத்துருக்க விஷயங்களுக்கு அவங்க பண்ணியிருக்க ஹைக் வந்து ரீசனபிளாக இருக்குதான் எனக்கு தோணுது. இந்த 10,000 ப்ரைஸ் ஹைக்கை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லுங்க. RS 200ல சேஞ்ச் ஆகாத ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதில் first engine 199 cc, 24.5 bhp, 18.7 Nm torque produce பண்ணக்கூடிய இன்ஜின். அதில் வந்து பெருசாக மாற்றுறது நடக்கலை. அதுக்கப்புறம் வந்து டிசைனில் பெருசாக மாற்றுறது நடக்கலை. கிராஃபிக்ஸ் கலர்ஸ் தான். அண்ட் ஃபோர்க்ஸில் எதுவும் மாற்றுறது நடக்கலை. நம்ம மேஜராக மிஸ் பண்ணுற ஒரு விஷயம் வந்து யூஎஸ்டி ஃபோர்க்ஸ். Because அது இன்னும் காம்படிட்டிவாக இருந்திருக்கும். அதை மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த 10,000 ப்ரைஸ் ஹைக்குமே இன்னும் ஒர்த்தாக மாதிரி இருக்கும் யூஎஸ்டி ஃபோர்க்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா. ஸோ அது ஒரு விஷயத்தை வந்து மிஸ் பண்ணிட்டு again it's unchange as telescopic forks and ரியரில் monoshock suspension. Disk ரோட்டர்ஸோட size முதலே கொஞ்சம் டீசெண்டாக தான் இருந்துச்சு, பிரேக்கிங் எஃபிஷியண்ட்டாக தான் இருந்துச்சு. அதனால் அதில் பெருசாக அப்கிரேட் நமக்கு தேவைப்படலை. Design and then engine and then forks, இது மூணுமே சேமாக இருக்குது. அதில் நம்ம வந்து இந்த அப்டேட்டில் மிஸ் ஆன ஒரு விஷயம் யூஎஸ்டி ஃபோர்க். பழைய RS 200ல ரெஃபைன் பண்ண வேண்டிய விஷயம் வந்து பிளாஸ்டிக்கோட குவாலிட்டி அண்ட் வைப்ரேஷன். அது நான் பார்த்தது. அதை இப்போ ரெஃபைன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து நம்ம நெக்ஸ்ட்டு பைக்கை டேரெக்டாக பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கப்புறம் தான் சொல்ல முடியும். அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். நீங்களும் எதிர்பார்ப்பீங்க நம்புகிறேன். ரிவ்யூ சீக்கிரம் அப்லோட் பண்ணுவோம். பழைய ப்ரைஸ் வந்து 1,74,000 எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ 1,84,000க்கு இந்த பைக்கை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக 10,000 ரூபா ப்ரைஸ் ஹைக் பண்ணியிருக்காங்க. இந்த 10,000 ப்ரைஸ் ஹைக் வந்து இப்போ பண்ணியிருக்க அப்டேட்டுக்கு வந்து எனக்கு ஓரளவுக்கு ரீசனபுளாக தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இந்த rs200 வந்து புது RS200 சொல்லாமான்னு கேட்டிங்கன்னா updated RS200 சொல்லலாம். இந்த அப்டேட்டடான RS200ல பஜாஜ் கொடுத்துருக்க அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அதே மாதிரி இப்போ புது RS200 update ஆனோடனே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த நீங்கள் இந்த அப்டேட்டட் RS200 வாங்குவீங்களா? நீங்கள் என்னென்னலாம் எதிர்பார்த்தீங்க, அதெல்லாம் மீட் பண்ணியிருக்கா அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் கொடுங்க. ஏன் கமெண்ட்ஸில் கொடுங்க கமெண்ட்ஸில் கொடுங்கன்னு சொல்கிறேன்னா அது வந்து நீங்கள் என்னென்னலாம் எதிர்பார்த்தீங்க அப்படின்றத பற்றி ஒரு சின்ன சர்வே மாதிரி எங்களுக்கு இருக்கும். அதனால தான் அதை நான் சொல்கிறேன். ஸோ இந்த புது அப்டேட்டட் RS200 சீக்கிரமே ஒரு ஃபுல் டீடைல் ரைட் ரிவ்யூ பண்ணி நம்ம சேனல் அப்லோட் பண்ணுவோம். ஸோ இந்த புது RS200 update வந்து என்ன ஒரு 80% வரைக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணிருச்சுன்னு சொல்லலாம். பட் அந்த 20% அந்த டிசைனில் தான் பயங்கர டிசப்பாயிண்ட் ஆச்சு எனக்கு. எனிவேஸ் ஓகே, இவ்வளோ விஷயங்கள் அப்டேட் பண்ணியிருக்காங்களா, அதை நம்ம பாசிட்டிவாக பார்க்கலாம். Think positive, take it positive, அவ்வளோதான். எப்பயுமே பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க அண்ட் ரைட் சேஃப்லி.